நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. அதில் முக்கியமானது ஒன்று, பள்ளி கல்வித்துறை இயக்குநருக்கு பதிலாக ஆணையர் நியமனத்தை எதிர்த்து வழக்கு தொடர்ந்ததை ஹைகோர்ட்டு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. அடுத்ததாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைக்கு கொண்டு வரப்படுறதில் சட்டப்பேரவையில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவல், சரிங்களா? இந்த இரண்டு மிக முக்கியமான ஒரு தகவல் செய்தித்தாளில் வந்திருக்கு. என்னங்கிறத பார்ப்போம். அரியலூரை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் கருணாகரன் தான் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பள்ளிக்கல்வி ஆணையர் என்ற பதவி உருவாக்கப்பட்டு ஐஏஎஸ் அதிகாரியை அப்பதவியில் நியமித்து பள்ளி நிர்வாகம் வந்து கண்காணிக்கப்பட்டதாக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலே இந்த பதவி வந்து உருவாக்கப்பட்டு பட்டது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், சரிங்களா? இப்போ புதிதாக அல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலே அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. சரி, வழக்கோட இறுதி தீர்ப்பில் என்ன சொல்லி ஹைகோர்ட்டு தள்ளுபடி பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசோட தனிப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டது. நியமனங்களில் ஏதாவது தவறுதல் இருந்தாலோ அது அல்லது அநீதி இழைக்கப்பட்டு இருந்தாலோ தான் வந்து நீதிமன்றத்தில் முறையிடணும். இது அரசோட அதிகாரத்துக்கு கட்பட்டது, அரசோட கொள்கை முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அடுத்ததாக நேற்று வந்து சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாமகவை சேர்ந்த ஜி கே மணி குரல் கொடுத்துருக்கிறார் நேற்று சட்டப்பேரவையில். அதற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே பாமகவோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கிட்டேருந்து ஒரு கடிதம் வந்தது. இது குறித்து அதிகாரிகளோட ஆலோசித்து ஒரு நல்ல முடிவு எட்டப்படும் அப்படின்னு வந்து நல்ல முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு வந்து உறுதியளிச்சிருக்கிறார், சரிங்களா? இதுதான். நன்றி.